மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Sri Balaji Film Factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். பத்து வருஷத்துக்கு பின்னாடி சென்னை போகிறேன். நிறைய மாற்றங்கள், நிறைய பில்டிங், கடைகளும் சூப்பர் மார்க்கெட்டுகளுமா நிறைய இருக்குதுங்க. அங்கே இருந்த அந்த நாட்களோட ஞாபகங்கள் எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்தது. கே கே நகர் உதயசங்கர் அண்ணா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். ஐம்பத்தி ஆறாவது செக்டர், ஏழாவது செக்டர், ஐயாவுபுரம் தாய் சத்யா ஸ்கூல் இப்போ ரொம்பவே பெரிய லெவலில் பெரிய பெரிய ஆடிட்டோரியம், அந்த சுவரெல்லாம் ஆர்ட்ஃபுல்லாக அர வரைஞ்சிருந்தாங்க. வளசரவாக்கம் போனோம். மியூசிக் டைரக்டர் ராஜபிரியன் அண்ணா வீட்டுக்கு போனோம். எப்பயும் போல் எக்ஸலண்ட்டாக இருந்தது. ராகவேந்திரா கோயில், நான் எம்ஏகே ஸ்கூலு, சிவன் பார்க்கு, நான் எப்பயும் போய் கும்பிட்ற கே கே நகர் ஐயப்பன் கோவில், அம்மன் கோவில் தான் கொஞ்சம் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் அந்த கே கே நகர் அந்த ஐயப்பன் கோயில்கிட்ட ஸ்டாலெல்லாம் பார்த்திங்கன்னா காய்கறிகள், பழங்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பார்க்கவே அற்புதமாக இருக்கும். வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். நம்மளை கை கை நீட்டி கூப்பிட்ற மாதிரி இருக்கும் அந்த காய்கறிகள், கீரைகள், பழங்கள்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டு, நாங்கள் எப்பயும் கேக் சாப்பிட்ற கேக் ஷாப், பேக்கரி ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் வாழைத்தண்டு சூப்பு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஒயிட் பெப்பர் தூள் போடுவாங்க, கார்ன் போட்டு அந்த சூப்பே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்படி என்னுடைய ஏரியாக்களையெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அதிகமான சந்தோஷத்தையும் அந்த நினைவுகளையும் அள்ளி மறுபடியும் என் இதயத்தில் நிரப்பிக்கிட்டு நான் தேனி வந்து சேர்ந்தேங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் சென்னை. எவ்வளோ லட்சம் பேரை வாழ வச்சிட்ருக்காங்க. அதிசயங்களும் அற்புதமும் நிறைந்தது சென்னை மாநகரம். வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.